கடலில் வாழும் விசித்திரமான உயிரினத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆக்டோபஸ் கடலில் வந்து வாழக்கூடிய ஒரு அதிசயமான உயிரினம்னு தான் சொல்லணும். இதன் உடல் அமைப்பும் வந்து செயல்முறைகளும் மிகவும் வித்தியாசமானவை. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆக்டோபஸ்களுக்கு மூன்று இதயங்கள் மற்றது ஒன்பது மூளைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒன்பது மூளைகளில் பார்த்தீங்கன்னா எட்டு சிறிய மூளைகளாம் அதனுடைய கைகளில் வந்து இருக்கிறதா. ஒன்பதாவது மூளை பார்த்தீங்கன்னா அதன் கண்களுக்கு இடையே வந்து மைய மூளையாக வந்து செயல்படுகிறதாம். மற்றது இதனாலேயே வந்து இது ஆக்டோபஸ்கள் வந்து பல காரியங்களை வந்து ஒரே நேரத்தில் வந்து செய்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் ரத்தம் பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் இருக்குமாம். இதற்கு காரணம் வந்து ஆக்டோபஸின் வந்து உடலில் வந்து காப்பர் தா அதாவது தாமிரம் அப்படின்ற அடிப்படையிலான ஹீமோகுளோபின் வந்து இருப்பது. இது ஆக்டோபஸை வந்து குளிரான மற்றது வந்து ஆக்சிஜன் குறைவான கடல் பகுதிகளையும் வாழக்கூடியதாக வைக்கிறதா. ஆக்டோபஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதன் உடல் நிறத்தை வந்து சூழலுக்கேற்ப வந்து மாற்றிக்கொள்ளுமாம். அது மட்டும் இல்லாமல் தன்னை வந்து காத்து கொள்ளவும் வேட்டையாடவும் உதவுகிறதாம். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காமபிளாஜ் அப்படின்னு சொல்லியும் அழைக்கிறாங்களாம். மேலும் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டோபஸின் வந்து எட்டு கைகளும் தன்னிச்சையாக செயல்படும். எடுத்துக்காட்டாகத்தான் ஆக்டோபஸ் வந்து தன் ஒரு கையால் வந்து உண்ணும் பொழுதே மற்ற கைகள் அருகில் வந்து வேட்டையாடுமாம். பிற விலங்குகள் உள்ளதா அல்லது கூடுதல் உணவுகள் உள்ளதா அப்படின்னு சொல்லியும் ஆராயுமாம். ஆக்டோபஸின் வாய் வந்து அதன் உடல் அடிப்பகுதியில் இருக்கிறதா. இதில் வந்து ராடுலா அப்படின்று எனப்படக்கூடிய ஒரு வகை கூர்மையான பகுதி இருக்கிறதால் தான் அது உணவாக நன்றாக அரைச்சு உண்ண உதவுகிறதா. ஆக்டோபஸை வந்து ஒரு மனிதன் தெரியாமலோ பயத்திலேயோ தொட்டு விட்டால் அது முதல்ல வந்து கருப்பு மை போன்ற புகையை வந்து வெளிப்பட்டு தப்பிக்க முயலுமாம். பிறகுதான் அது தன்னை பாதுகாக்க ஒருவர் மீது வந்து சுற்றி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறதா. அதன் பிடியில வந்து சிக்கி கொண்டாலே தப்பிப்பது கொஞ்சம் வந்து சிரமம்னு தான் சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டோபஸ் மிகுந்த அறிவுடன் செயல்படும் உயிரினமாக இருக்கிறதா. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆக்டோபஸை வந்து ஒரு பெட்டியில் அடைச்சிங்கன்னு சொன்னால் அதன் மூளைகளை வந்து பயன்படுத்தி வெளியே வரக்கூடிய திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியும் இது இது ஒரு விசித்திரமான புத்திசாலியான உயிரினமாக நமக்கு தெரிய வருகிறதுன்னே சொல்லலாம். மற்றது இந்த ஆக்டோபஸுகள் வந்து தனியாக வாழும் உயிரினமாகவும் இருக்கிறதா. இவை வந்து முட்டையிடும் போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தங்கி அதன் குஞ்சுகளை வெளிவரும் வரை அதனை வந்து பாதுகாப்பதில் வந்து முழு நேரத்தையும் வந்து செலவழிக்கிறதாம். சில ஆக்டோபஸ்கள் வந்து குஞ்சுகள் வெளியே வந்ததும் அதன் தாய் நீண்ட நாட்களாக உணவின்றி வந்து இருக்கிறதால வந்து இறந்து விடும்னு சொல்றாங்க. விசித்திரமான வகையான டம்போ ஆக்டோபஸ் பார்த்தீங்கன்னா இதனை உலகில் அழகான ஆக்டோபஸ் என அழைப்பாங்களாம். இதற்கு காதுகள் போன்ற அமைப்புகள் இருக்கிறதாம். இவை ஆழ்கடல் பகுதியில வாழ்கிறதாம். சில வகையான ஆக்டோபஸுகள் நம்மளுடைய வீட்டில வளர்க்கலாமாம். ஆனால் டம்போ ஆக்டோபஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்க்க முடியாது. காரணம் பார்த்தீங்கன்னா அதன் வாழ்க்கை சூழ்நிலையையும் ஆழ்கடல்ல வந்து வாழக்கூடியது.
தேவைகள் காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து செல்லப்பிராணியாக கூட வீட்டில் வந்து வளர்க்க முடியாது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஆக்டோபஸை பற்றி பார்த்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.